ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நிலக்கிழார் ஒருவர் சொத்து தகராறினால் மன அமைதியிழந்து தவித்த நேரத்தில் காஞ்சி மகா பெரியவரை தரிசித்தார். அவருடைய அக வேதனைகளை உணர்ந்து பெரியவர் அவரிடம் தேர் இழுக்கிறீர்களா என வினவ, இல்லை என்றார் நிலக்கிழார். ஒரு முறை தேர்வடம் இழுத்துவிட்டு பிறகு உங்கள் பணியை தொடருங்கள், எல்லாம் நன்றாக முடியும் என்று ஆசிர்வதித்தார் mahaperiyava. 3 மாதங்களுக்கு பிறகு புன்னகையுடன் பெரியவரை சந்தித்த நிலக்கிழார், தீர்ப்பு எனக்கு சாதகமாக வந்து தர்மம் தோற்பதில்லை என்ற நம்பிக்கை வந்துவிட்டது என்றார். தேர் இழுத்தாயோ என பெரியவர் வினவ, ஆம், அதன் பின் தான் எல்லாம் நன்றாக நடந்தது என்றார் நிலக்கிழார். தேர் என்பது நடமாடும் கோவில். முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், ஆலயத்துக்கு சென்று இறைவனை தரிசிக்க முடியாதவர்கள் தேர் திருவிழா அன்று இறைவனை கண்ணார கண்டு களிக்க முடியும். கோவிலில் தெய்வ சக்தி எப்போதும் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. தேர் திருவிழா அன்றோ தெய்வ சக்தி ஊர் முழுவதும் வெளிப்படும். ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் அப்போது பறந்தோடிவிடும். தேர் இழுப்பவர்களின் பேதங்கள் கிடையாது. எல்லாவற்றிலும் பேதங்கள் பார்க்கும் மனிதர்களாலேயே தம் பக்கம் இழுக்க முடியும் என்பதே தேரோட்டம் உணர்த்தும் உண்மை. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்கும் தேர் இழுப்பதற்கும் தேரோட்ட திருவிழாவுக்கு உதவி செய்வதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் நம்மால் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியும். தேர்வடத்தை தொட்டு கொண்டு ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும்போது அங்கே அபரிமிதமான மனித சக்தி பொங்கத் தொடங்குகிறது. அத்தனை மனிதர்களும் கடவுளின் அருளை வேண்டி கூடியிருக்கும் போது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதாக தோன்றுகின்றது. பக்தியுடன் தெய்வத்தை இழுக்கும் சக்தி தங்களுக்கு இருப்பதாக மக்கள் கருதுவதும் பக்தர்களின் பக்தி பெருக்கைக் கண்டு தெய்வம் ஓடி வருவதும் தேர் திருவிழாவின் மகத்துவமாகும். அந்த இடத்தில் தெய்வத்தின் சாநித்தியம் அதிகரித்துள்ள இடத்தில் இருப்பதற்கே ஒருவரின் ஜாதகம் சரியாக அமைய வேண்டும். அவரை தேர் திருவிழாவில் பங்கெடுக்க முடியாமல் செய்திருந்தது. ஆனால் ஒரு மகானை தரிசித்த மாத்திரத்தில் அவரது பாப வினைகள் நீங்கியதுடன் தேர் திருவிழாவிலும் கலந்து கொள்ளச் செய்தது. அதனால் கடவுளின் அருள் பலம் சேர வழக்கு அவருக்கு சாதகமானது. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதால் உண்டாகும் நன்மைகள்: கடவுளின் அருள் பலம் கிடைக்கும், வெற்றி உண்டாகும், நோய்கள் தீரும், பாப வினைகள் தீரும், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் அகலும், மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இத்தனை நன்மைகளை தரக்கூடிய தேர் திருவிழாவில் கலந்து கொள்வது உற்சாகம் நடைபெற உதவி செய்வதும் தொண்டுதான்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.